பொதுவாக கல்கண்டு பொங்கல் கல்கண்டு பாயாசம் கேள்விப்பட்டிருப்போம் கல்கண்டு வடை வித்தியாசமான சுவை தரும் பலகாரமாகும் வீட்டிலேயே இதை ஈஸியாக நாம் செய்யலாம் கல்கண்டு வடை செய்ய தேவையான பொருட்கள் உளுத்தம் பருப்பு ரெண்டு கப் கல்கண்டு இருநூறு கிராம் ஏலக்காய் பொடி சிறிதளவு நெய் அல்லது எண்ணெய் பொறிக்க உளுத்தம் பருப்பை தண்ணீரில் நன்றாக ஊற வைத்து தண்ணீரை வடித்துவிட்டு கல்கண்டையும் அதனுடன் சேர்த்து மிக நைசாக வடை மாவு பதத்திற்கு அரைத்துக் கொள்ளவும் மாவில் ஏலக்காய் பொடி சேர்த்து கலர்ந்து வானலியில் எண்ணெய் அல்லது நெய் விட்டு காய்ந்ததும் அரைத்த மாவை வடைகளாக தட்டி போட்டு பொறித்தெடுக்கவும் சுவையான கல்கண்டு வடை தயார் இதை குழந்தைகள் அதிகம் விரும்பி உண்பார்கள் குறைந்த நேரத்திலேயே செய்ய முடிவதால் திடீரென வரும் விருந்தினர்களுக்கு செய்து கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்வீட் பலகாரம் இந்த கல்கண்டு வடை மேலும் இதுபோன்ற சமையல் குறிப்புகளுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்